அந்நிய மொழியும் அந்நிய இனமும் கடந்த 2000 ஆண்டுகளுக்கு மேலாக உலகை ஆளுவதால் தமிழினத்தினுடைய பாரம்பரியமும் தொன்மையும் வரலாறும் தமிழர்களை வைத்தே மறைக்கப்பட்டு விட்டார்கள். தமிழர்களுடைய வரலாற்றை திராவிட வரலாறு என்று கூறி கூறி திராவிடம் என்றால் என்ன, திராவிடர்கள் என்றால் என்ன, திராவிடர்கள் யார் என்பதே தெரியாத வகையில் தமிழர்களை வைத்து தமிழர்களை ஆண்டு குழப்பி விட்டார்கள். நமது முன்னோர்களுடைய வீரத்தை கற்றுக்கொள்வோம். நாம் கடந்த காலங்களில் செய்த தவறுகளிலிருந்து விடுபடுவோம் என்ற வார்த்தைக்கு இணங்க நமது முன்னோர்களுடைய வரலாறு 50,000 ஆண்டுகள் வரை இப்போது வந்து அகழ்வாராய்ச்சியில் கண்டு கொண்டுள்ளார்கள். கிடைத்த பொருள்களின் அடிப்படையில் மண்பானைகள், மண்பாவைகள், தஞ்சை கருவூரார் பிற்கால சோழ பேரரசர்களை உருவாக்கும் போது கிபி 785இலிருந்து 1040 வரை அரியலூர், கோவிலூர் கொண்ட இடங்களில் பல வகையான மண் பாவைகள், குதிரைகள், யானைகள் போன்ற மண் பாவைகளை உருவாக்கினார். அதிலே மானுட உருவங்களையும் உருவாக்கினார். சக்கரங்கள் வைத்து உயிர் கொடுத்து போருக்கு அனுப்பினார். போர்க்கருவிகளை உருவாக்கினார். எல்லையை காத்தார். உலகை ஆண்டார். உலகில் எந்த இடத்திற்கு தனது உருவாக்கிய பேரரசர்களை, சோழர்களை அனுப்பினாலும் அங்கே உள்ள மானுடர்களுக்கு வாழ்வியலை கற்றுக் கொடுத்தார். ஆட்சி முறைகளை கற்றுக் கொடுத்தார், கொடுக்க செய்தார். சோழ பேரரசர்கள் மூலம் அவர்களை ஆளுமைக்கு கற்றுக் கொடுத்து அந்த நிலங்களை அங்கே அவர் மண்ணையும் நிலத்தையும் மக்களையும் அந்தந்த நிலத்துக்குரியவர்களையே ஆள வைத்தார், வாழ வைத்தார். அதுதான் தஞ்சை கருவூரார் தமிழ் நகுர பீடத்தினுடைய வேலை. தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய தஞ்சை கருவூராரினுடைய வேலை. இதில் முக்கிய பங்கு வகிப்பது அரியலூர், கோவிலூர். அங்கே இன்னும் சில ஆராய்ச்சிகள் செய்தால் பல பல உண்மைகள் வெளியே வரும்.
நமக்கு இதுதான், இந்த உண்மைதான் நம்மளுடைய பாரம்பரிய மரபு வழி முன்னோர்கள் வாழ்ந்த இடமும் மண்பாவை இதெல்லாம் எதற்காக உருவாக்கினார்கள் என்று நாம் அறியாத வகையில் வழிபாட்டிலிருந்து சமஸ்கிருத ஆளுமை இனத்தவர்களால் புகுத்தப்பட்டு கருவறையிலிருந்து வெளியே தள்ளப்பட்டோம். பிற்கால சோழ பேரரசர் காலத்திற்கு பிறகு கருவறையை விட்டு அந்நியராலும் அந்நிய மொழி இனத்தவர்களாலும் வெளியேற்றப்பட்டதால் கருவறைக்குள்ளே உள்ள நமது முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட எழுத்துக்களையும் படிப்பதற்குரிய வழி இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா கருவறைக்குள்ள போகவே முடியாது. நம்ம அத்தனை பேரும் வீழ்த்தப்பட்டனர், தாழ்த்தப்பட்டோர் என்று கூறி கூறி நம்மை தமிழினத்தை வீழ்த்தி அந்நிய இனம் ஆள்கிறது கருவறையில். அந்நிய இனம் தற்போது தமிழ் தேசிய பேரியக்கம் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக ஒவ்வொரு கோயிலிலும் குடமுழுக்கு பெருவிழா நிகழும் போது தமிழர்களையும் தமிழையும் கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுர கலயத்திலும் இந்த ஆளும் அரசு மூலமா செயல்படுத்த வேண்டும் உயர் நீதிமன்ற உத்தரவின்படி என்று தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக ஒவ்வொரு கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயில், இதே மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலிலும் போய் நின்று கேட்டோம். ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் என்கின்ற அந்நிய இனத்தவர்களும் அந்நிய மொழி சமஸ்கிருத ஆளுமையும் உள்ளே இருந்ததோ தவிர தமிழுக்கும் இடமில்லை, தமிழருக்கும் இடமில்லை தமிழ்நாட்டில். உலகையாண்ட தமிழினம், உலகின் மூல மொழி தமிழ் மொழி, உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு கருவறையிலும் இதுவரை இடமில்லை, வேள்வி சாலையிலும் இடமில்லை, கோபுர கலயத்திலும் இடமில்லை. நாம் அவர்களால் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, அவர்களுடைய சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டுள்ளோம் என்பதை நாம் என்று உணர்கிறோமோ அப்போது மட்டுமே நம்மளுடைய மொழி வாழும், நம்மளுடைய இனம் வாழும், நம்மளுடைய தமிழினம் ஆளும் என்பதை கூறுகின்றேன். உலகறிய இந்நிகழ்வை கொண்டு சேர்த்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய தலைவர்கள் மற்றும் ஐயா பேமா அவர்களுக்கும், ஐயா கிவி வெங்கட்ரமணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து தோழமை உறவுகளுக்கும் இதற்காகவே நம்மளுடைய இனத்தையும் நம்மளுடைய மொழியையும் நம்மளுடைய வாழ்வியலையும் உலகெங்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை அடிக்கடி ஏற்படுத்தி இதற்காக உழைக்கக்கூடிய அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களை கூறுகின்றோம். மேலும் ஜனவரி மீனாட்சி அம்மன் கோயிலில் குடமுழுக்கு என்று அறிவித்துள்ளார்கள். முருகனிடம், தமிழ் கடவுள் முருகனிடம் தோற்றுவிட்டோம் தமிழர்கள். மீனாட்சி பெண், மதுரையை ஆண்ட தமிழச்சி, அவளுடைய கருவறையில் பெண்ணும் தமிழும் உள்ளே கருவறை பூசையும் வேள்விச்சாலையும் கோபுரக்கலை அருள் நீர் ஊற்று விழாவும் நடத்துவதற்கு நம் பெண்ணினம் எழ வேண்டும்.
போராடி வெல்வோம். நம்மளுடைய இடத்தில் நம்மளுடைய தமிழச்சி, இந்த மண்ணை ஆண்ட தமிழச்சிக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்தவில்லை என்றால் வேறு மொழியில் நடத்தவே கூடாது என்று முழக்கத்தோடு எழுவோம். தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வத்தமிழ் பேரவை ஏற்கனவே கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனாலும் ஏமாற்றுவார்கள். ஏமாந்தே போவோமா அல்லது தமிழால் ஆள்வோமா? கருவறையே மதுரை மண்ணில் ஆளும் அரசுக்கு திராணி இருந்தால் மதுரை தமிழ் மண், தமிழர்கள் ஆண்ட மண், தமிழச்சி ஆண்ட மண், உங்களால் முடிந்தால் அன்னை தமிழில் குடமுழுக்கு ஆணும் பெண்ணும் அர்ச்சகராகலாம் என்று முழக்கமிட்டு கடந்த 5 ஆண்டுகளாக சமஸ்கிருத ஆளுமையில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் படித்த ஆணையும் பெண்ணையும் தமிழர்களை மீனாட்சி அம்மன் கோயில் கருவறையில் புகுந்து குடமுழுக்கு விழா நடத்துவதற்கு உங்களுடைய ஆட்சி முடிவு செய்ததை நிறைவேற்றுமா என்று பார்ப்போம். தமிழினத்துக்கான ஆட்சி என்று கூறுகின்றீர்களே, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆக்கிவிட்டோம் என்று பெருமை கொள்கின்றீர்களே, இந்த தமிழ் மண்ணில் மீனாட்சி அம்மன் கோயில் குடமுழுக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்று கூறிக்கொண்டு உள்ள அந்த அர்ச்சகர்களையாவது நீங்கள் பெண்ணை மீனாட்சி அம்மன் கருவறையில் தொட வைத்து மூல கருவறையில் ஒரு பெண்ணால் அதற்கு அருள் நீர் ஊற்ற வைக்க முடியுமா என்று பாருங்கள். நீங்கள் பெரியார் நெஞ்சில் தைத்த முல்லை நாங்கள் பிடுங்கிவிட்டோம் என்று கூறுகின்றீர்களே, பெரியாரை வைத்து புதைத்து விட்டீர்கள் என்று நான் முழக்கமிடுகின்றேன். எம் தமிழினத்தை அழிக்காதீர்கள், எம் தமிழ் மண்ணை அழிக்காதீர்கள். எம்முடைய தமிழின வாழ்வியல் கலாச்சார முன்னோடியாய் இருக்கக்கூடிய முன்னோர்கள் தந்த அத்தனை அகழ்வாராய்ச்சி பொருள்களும் தமிழ் எழுத்தோடு சான்றாக நிற்கிறது என்பதை தெரிந்து கொண்டு தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, தமிழர் தேசம் அமைப்போம் என்பதை கூறி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மாமதுரையிலே தமிழர் தொன்மை மாநாடு சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாநாடு எதற்காக நாங்கள் மதுரையிலே தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு பலரும் கீழடி பற்றி சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே கீழடி மட்டுமல்ல, நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா அரிட்டாப்பட்டி, இங்கிட்டு நாமலை புதுக்கோட்டை, சமணர் படுகை என்று பல்வேறு இடங்களிலே ஒரு தொன்மை சான்றுகள், குறிப்பாக கல்வெட்டு சான்றுகள் தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த மதுரை இருக்கின்ற காரணத்தாலும், இன்றைக்கு நாம் போற்றுகின்றோமே மூவேந்தர்கள், அந்த மூவேந்தர்களிலே மூத்த குடியாக இருக்கக்கூடிய பாண்டியர் மண்ணாகவும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணாகவும் இருக்கின்ற காரணத்தால் இந்த மாநாட்டை நாங்கள் மதுரையிலே நடத்த முடிவு செய்தோம். இந்த மாநாட்டு அரங்கத்திற்கு முதுபெரும் அறிஞர் ரா இளங்குமரனார் பெயரை சூட்டியிருக்கின்றோம். ரா இளங்குமரனாரை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் மதுரைக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்புண்டு. தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகளார், பாவாணர் வழிவந்த ஒரு மாபெரும் சிந்தனையாளர், தமிழிய சிந்தனையாளர் ஐயா ரா இளங்குமரனார் அவர்கள். அவர் பிறந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் வாழவந்தாள்புரம். ஆனால் அவர் தொடக்க கல்வியை ஆசிரியராக, தொடக்க கல்வியிலே ஆசிரியராக மதுரைக்கு அருகில் உள்ள திருநகரில் தான் அவர் பணியாற்றினார். அதன் பிறகு திருச்சியிலே திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்து தொடர்ந்து தமிழ்ச்சேவை பணியாற்றி வந்தார். அதன் பிறகு இறுதி காலத்திலே அவர் மதுரையில் தான் நீண்ட காலம் இருந்து தமிழுக்கு தொண்டாற்றி வந்தார். எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன்னை சிலை என்ற பெயரால் ஆரிய மாதா சிலையை வைத்து ஆரிய சூழ்ச்சி, ஆரியத்தை அரங்கேற்றும் வகையிலே அன்றைக்கு அரசாங்கம் ஈடுபட்ட போது தமிழ் தேசிய பேரியக்கம் மதுரையிலே மாபெரும் முற்றுகை போராட்டத்தை, ஆரிய மாதா சிலைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்த போது அறிஞர் இளங்குமரனார் அவர்கள் எங்களுடைய தலைவர் மணியரசன் அவர்களை நேரடியாக அழைத்து வந்து பாராட்டு தெரிவித்தார். அது இன்றைக்கும் எங்களுக்கு நினைவில் இருக்கக்கூடிய ஒரு நன்றிக்குரிய ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, மதுரையிலே முதன்முறையாக 1958ஆம் ஆண்டு குண்டலகேசி காவியம் என்ற நூலை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் வைத்துதான் இளங்குமரனார் அவர்கள் வெளியிட்டார்கள். அதுபோல தமிழ் சொற்பிறப்பியல் களஞ்சியம் 10க்கும் 14க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார். அதே போல பாவாணருடைய கொள்கைகளை எடுத்துச் செல்லும் வகையில் தேவநேயம் என்ற பெயரிலே 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார். 500க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டிருக்கிறார். திருச்சி பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அவருக்கு முதுமுனைவர் பட்டம் கொடுத்து சிறப்பித்திருக்கின்றது. இவ்வளவு பேரும் புகழும் பெற்றவர். இன்றைக்கு எண்ணற்ற தமிழறிஞர்கள் இருக்கிறார்கள். ஆரியத்தை மட்டும் எதிர்ப்பார்கள், திராவிடத்தை எதிர்க்க மாட்டார்கள். ஆனால் இளங்குமரனார் அவர்கள் தமிழுக்கும் தமிழினத்துக்கும் கேடு வரும் என்றால் அது ஆரியமாகட்டும் திராவிடமாகட்டும் இரண்டையும் பகையென கொள்வோம் என்று இறுதி காலம் வரைக்கும் சொல்லியவர் தான் ரா இளங்குமரனார் அவர்கள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டு வரலாறு என்பது டெல்லி ஆட்சியாளர்களால் மறைக்கப்பட்டக்கூடிய ஒரு சூழலிலே நாம் இருந்து வருகின்றோம்.
வரலாறு என்பது ஒன்றே வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், கங்கை சமவெளி நாகரிகத்திலிருந்து தொடங்குவார்கள், இல்லை என்றால் ஆரியர் வருகையிலிருந்து தொடங்குவார்கள். அது மாக்ஸ் முல்லர் போன்றவர்கள் ஆரியத்தையும் சமஸ்கிருதத்தையும் உயர்த்தி பிடித்து ஒரு வரலாற்றை கட்டமைத்தார்கள் எங்கே? வடக்கே. அதே போல தெற்கே கால்டுவெல் போன்றவர்கள் திராவிடம் என்ற ஒரு இனம் இருப்பதாகவும் திராவிட மொழி ஒன்று இருப்பதாகவும் சொல்லி ஒரு வரலாற்றை கட்டமைத்தார்கள். ஆனால் இவற்றைக்கெல்லாம் மாறி இன்றைக்கு திராவிடம் ஆரிய கருத்தியலிலிருந்து இன்றைய இளைய சமுதாயம் விடுபட வேண்டும், தமிழுடைய உண்மையான வரலாற்றை அறிய வேண்டும், திரிபுவாதங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, ஆரிய சூழ்ச்சிக்கு நாம் அடிபணியக்கூடாது என்ற அடிப்படையிலே இந்த தமிழர் தொன்மை மாநாட்டுக்கு பல்வேறு தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு அறிஞர்களையும் தொல்லியல் ஆய்வாளர்களையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். இந்த அரங்கத்திற்கு தொல்லியல் அறிஞர் முனைவர் சு ராசவேலு அவர்களையும், அதே போல தொல்லியல் ஆய்வாளர் மா மாரிராஜன் அவர்களையும், அதே போல வரலாற்று ஆய்வாளர் பொறியாளர் கணியன் பாலன் அவர்களையும், பண்பாட்டியல் ஆய்வாளர் முனைவர் ஏர் மகாராஜன் அவர்களையும், மொழியியல் இனவியல் அறிஞர் ஐயா தக்கார் மாசோ விக்டர் அவர்களையும், ஏழிசை ஆய்வக இயக்குனர் முனைவர் ராசா கலைவாணி அவர்களையும், அடிசில் தாளாண்மை திரு மீ ராசகணேசன் அவர்களையும், நல்லார் மருத்துவமனை நிறுவனர் சீமு சதீஷ்குமார் அவர்களையும், அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் மு களஞ்சியம் அவர்களையும் இந்த மாநாட்டுக்கு அழைத்து இருக்கிறோம். அவர்களை அழைத்ததை நினைத்து தமிழ் தேசிய பேரியக்கம் பெருமை கொள்கிறது. அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் தமிழ் தேசிய பேரியக்கம் பெருமையுடன் தன் கடமையை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தொன்மை மாநாடு தமிழறிஞர் இரா இளங்குமரனார் அரங்கத்தில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தொன்மையான இந்த இனத்தை புதிது புதிதாக அறிவாளிகளாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மிக தவறாக கொச்சையாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். கீழடி நாகரிகம் தமிழரின் தொன்மையான நாகரிகம். அதற்கு ஆரிய முகாம் இப்போது மகாபாரத பூச்சை பூசிக்கொண்டிருக்கிறது. அதே போல இங்கிருக்கக்கூடிய திராவிடர்கள் இதை திராவிட நாகரிகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை கொஞ்சம் வேறுபடுத்தி சொல்வதாக நினைத்து கொண்டு ஆய்வாளராக தன்னை கருதி கொண்டு இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் இந்த கீழடி நாகரிகத்தை வைகை நாகரிகம் என்று குறிப்பிட்டு வருகிறார். ஆக தமிழினத்தின் எதிரிகளால் இது தமிழர் நாகரிகம் என்று இதுவரை சொல்லப்படவில்லை. இவ்வளவு ஆவணங்கள் இருந்தும் இந்த இனம் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கடல் வணிகம் செய்த இனம் இந்த தமிழினம். மொழி தெரியாத தேசங்களில் கடல் கடந்து சென்று வணிகத்தை மேற்கொண்ட இனம். அப்படி ஒரு செம்மாப்பு வாய்ந்த இந்த இனம் இன்று சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தோலுரிக்கும் வகையிலே தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழர் தொன்மை மாநாட்டை இந்த தமிழ் வளர்த்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை மதுரையிலே நடத்துவதற்கு வாய்ப்பினை தந்த தமிழ் தேசிய பேரியக்க தலைமை செயற்குழுவிற்கு முதலில் மதுரையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே ஒவ்வொரு நெருக்கடியான காலகட்டத்திலும் தமிழ் தேசிய பேரியக்கம் முன்னின்று அதை எடுத்துச் சொல்வதில் முன்னணி பாத்திரம் வகித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தொன்மைக்கு கேடு விளைவிக்கும் வகையிலே, பின்னுக்கு தள்ளக்கூடிய வகையிலே ஆரிய சூழ்ச்சியும் திராவிட சூழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழர் தொன்மை மாநாட்டை வரலாற்று பெருமிதங்களோடு வரலாற்று சான்றுகளோடு காலை 10 மணி முதல் தற்போது வரை பல்வேறு வரலாற்று அறிஞர்களை இங்கே தன்னுடைய தரவுகளை, சான்றுகளை சொல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாகவே தமிழ் தேசிய பேரியக்கம் அதனுடைய தலைவர்கள் ஐயா பெ. மணியரசன் மற்றும் பொதுச் செயலாளர் தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்களுடைய வழிகாட்டுதலே முன்னத்தி ஏறாக ஒவ்வொரு சிக்கலிலுமே தீர்வுகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறது. அந்த வகையில்தான் தமிழர் தொன்மை மாநாடு இங்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இந்த மாநாடு மிகச் சிறப்பாக அரங்கம் நிறைந்த மாநாடாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிலே பல்வேறு துறைகளை சார்ந்த அறிஞர் பெருமக்கள் சிறப்பு வாய்ந்த தரவுகளை சான்றுகளோடு கொடுத்து உள்ளனர். பல்வேறு கல்லூரிகளில் சென்று படிப்பதற்குரிய வாய்ப்பினை இந்த மாநாடு ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்று ஒரு சிலர் சொல்வதை காதார கேட்டு மகிழ்ச்சி அடைந்தோம். ஆகவே இந்த மாநாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையிலே இங்கே வந்திருந்து சிறப்பித்த தோழர்கள் அனைவருக்கும் தமிழ் தேசிய மதுரை கிளையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.